Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம dmart shopping vlog தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபுல்லாக கோவில் கோவில்னு ஆன்மீகம் சேனலாகவே மாறிட்டு, ஸோ இன்னைக்கு ஒரு குட்டி ஷாப்பிங் vlog பார்த்துடலாம்.
அக்கா எல்லாமே ப்ளூவா தெரியுதுக்கா. சித்தி நீங்க இத போடுங்க, ப்ளூ கலரா தெரியும்.
சூப்பரா இருக்கு. இது குட்டி கண்ணாடி, சித்திக்கு பத்தாது, கண்ணுல குத்திரும்.
இந்தாங்க.
அதான் பொண்ணா.
இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் vlog தான் போடணும். ஆக்சுவலாக ஃபுல்லாக டெலிவரி vlog-ஆ போயிட்டு இருந்தது, அடுத்தது ஒரே கோவில் vlog-ஆ போயிட்டுருக்கு. மறுபடியும் ஹாஸ்பிட்டலா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி செக்கப் vlog மாதிரி இல்லாமல் ஷாப்பிங் போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போனோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பிங்கை பார்த்துடலாம். அக்கா குட்டி தம்பிக்கு வந்து தேர்ட்டி டேஸ் இன்னும் ஆகலை. தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆனதும் ஊருக்கு ரிட்டர்ன் கிளம்புறாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். டிமார்ட்டுக்கு வரணும்னு ஒரு ஐடியாவே இல்லை. போகிற போக்கில் பார்த்ததும் சரி இங்கேயும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு போயிடலாம், இனிமேல் என்னைக்கு வர முடியுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டிமார்ட்டுக்குள்ளே வந்தாச்சு.
சத்தம் கேக்கு. போதும் போதும், ரொம்ப குதிக்க கூடாது, அப்புறம் அவங்க வந்து திட்டுவாங்க.
எதுக்கு
சரி எந்திரிச்சுக்கோ. லக்ஸா அதை தூக்கி சேர வச்சிருமா,
தாத்தா என்ன பண்ண?
சேர அதுல வச்சிருமா.
நம்ம தான் விண்டோ ஷாப்பிங்குன்னு வந்தாலே அதுக்கு ஒரு பில்லை போட்டுருவோமே, அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு பில்லை ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ஷாப்பிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அன்பாக்சிங் வீடியோ நான் அப்கமிங் vlogல போடுறேன். லக்ஸு குட்டி இன்னைக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்துட்டு அழகாக வெண்ணிலவே வெண்ணிலவே சாங்கில் போட்டு வர காஸ்டியூம் அப்படி இருந்தது. ஸோ அவளை வச்சு ஒரு ரீல்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் ஓடி வர சொல்லி ஸ்லோ மோஷனில் ஒரு வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன், இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லக்ஸும் ஒரு இடத்துல நிற்கலை, குடு குடு குடுன்னு ஓடிட்டு வந்தா கடை நல்லா ஓடி விளையாடுறதுக்கு ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. அம்மாவும் அக்காவும் ஒரு பக்கம் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஷாப்பிங் பேக் எல்லாமே தம்பியை தூக்க விட்டாச்சு. நாங்கள் குட்டீஸ் எல்லாமே வீடியோ எடுக்கிறது தான், வேற என்ன வேலை நம்மளுக்கு. ஓடி ஓடி விளையாண்டுட்டு வீடியோ எடுத்துட்டு ஜாலியாக ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தோம். வெளியில் போயிட்டு ஸ்நாக்ஸ் இருந்தது, ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் வாங்கினோம்.
வாங்கிக்கோ.
சித்தி இதான் எனக்கு வேணும், இந்த ஃப்ளேவர்.
அடுத்தது அதே ஃப்ளேவர் தான், சாக்லேட்.
ஆ எனக்கு சாப்பிடணும்.
ஸ்நாக்ஸ் வந்துட்டு ஆஃபரில் போகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி இது வரைக்கும் நாங்கள் பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டதில்லை, dmart பாப்கார்ன் நல்லாயிருக்கும்ன்ட்டு நிறையா ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன் நான்.
அம்மா அப்படி வீடியோ எடுங்க. இன்னும் ரெண்டு கப்பு.
ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தோன்னா, டிவியில் போடுற அட்வர்டைஸ்மெண்ட் தான் பொய்யா இருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா, இந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு சிலர் வந்துட்டு ரீல்ஸ்லலாம் ப்ரொமோட் பண்ணுறாங்களே, அவங்களும் இதே பொய்யை தான் சொல்கிறாங்க போலன்னு அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது. பாப்கார்ன் வந்து அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே இல்லை, சும்மா ஏதோ மசால் பொடியை தூவி விட்டு கொடுத்துருக்காங்க அவ்வளோதான். ரேட் ஆனால் சீப்பாக இருக்குது. ஐஸ்கிரீமும் அந்த மாதிரி தான், வெறும் மண் வந்து ஜில்லுன்னு சாப்பிட்ட மாதிரி இருந்தது, கொஞ்சம் கூட ஒரு டேஸ்ட்டே இல்லை, வெறும் இனிப்பு மட்டும்தான் இருந்தது. எங்கள் அம்மாக்கெலாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இதையா நம்ம இவ்வளோ பெரிய க்யூவில் நின்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வெறுத்துருச்சு.
ஆமா ஆமா அம்மா.
அம்மா
ம்.
அம்மா
ரெண்டு டெலிவரி.
ஹாஸ்பிட்டலில் வந்து டைமிங் லேட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் நாங்கள் இங்கே பொறுமையாகவே ஷாப்பிங் பண்ணிட்டு போன உடனே செக்கப்லாம் முடிஞ்சுது. இது வந்து thirty days checkup குட்டி தம்பிக்கும் அக்காவுக்கும். ஸோ ஊருக்கு போகிறாங்கல்ல, அதனால் லாஸ்ட்டு ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர்.
ம். ம்.
கரெக்டாக டாக்டரை போய் மீட் பண்ணிவிட்டு டாக்டருக்கு டாட்டா பை பாய்லாம் சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
ம். ம்.
நெக்ஸ்ட் நம்ம வேலவன் ஹைப்பருக்கு ஷாப்பிங் போயிடலாம். இந்த குட்டி குட்டி பேபி டால் வந்து அங்கே ஒரு ட்ரேல போட்டு வச்சுருந்தாங்க.
வாய் எப்படி வச்சிருக்கு?
சூப்பர் க்யூட்டாக இருந்தது. அப்படியே ஒரிஜினல் பேபி மாதிரியே இருந்தது. இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அபவ் போட்டிருந்தது.
சேத்தா மேல வச்சிருவோம்.
நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாப்பாவுக்கு வாங்கினா பரவாயில்ல, மூணு பேருக்கும் சேர்த்துல வாங்கணும்.
வச்சிருவோமா? ம்.
அதனால சும்மா அப்போதைக்கு கையில் வச்சு விளையாண்டுட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த டால் எல்லாமே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இருந்தால் கூட வாங்கலாம்.
இல்ல பாப்பா பாப்பா.
எயிட் ஹண்ட்ரட்லாம் ரொம்ப அதிகம்.
இந்த சைஸ் வரும்ல இது.
இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இது இது ரெண்டு இது ரெண்டு சேம் சைஸ் அப்படிதானே?
ஆமாக்கா.
அதுவும் சேம் ரேட்.
சைஸ் போடல, லார்ஜுன்னு போட்டிருக்கான், அவ்வளோதான்.
எடுத்து கொடுங்க.
மாதிரி
எனக்கு இது எடுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க.
எதை எது வேணும்?
சொல்றது
முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கா.
முந்நூத்தி எழுவத்தி ஒன்பதா? சைஸ் இதே சைஸ் தானா?
அப்படி ஒரு நாள் விரிச்சு காமிச்சிருங்களேன்.
விரிச்சு வாங்க. இதே சைஸ் தானா? இது முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது போட்டிருக்கு.
முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது, முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது விரிச்சு காமிக்கணுமா?
ஆ, சைஸ் அதே தானே?
ம், அதே சைஸ் தான். ஆனா இது கொஞ்சம் அழகா இருக்குல்ல பாக்க, அதனால.
டிசைன் வாங்க, இதை விரிச்சுங்க.
அப்புறமா அக்ஷிதாக்கும் தன்ஷிதாக்கும் ஸ்கூலில் வந்துட்டு கிளே காம்படிஷன் இருந்துச்சு.
நம்ம அந்த பிங்க்.
அவங்க ஆல்ரெடி தேர்ட்டி டேஸாக ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்க. இதுக்கப்புறமா லீவ் போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக கிளம்புறதே. ஸோ அவங்க ஸ்கூல் காம்படிஷனுக்குள்ள திங்ஸும் வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான், அக்ஷிதா, தன்ஷிதா எல்லாருமே ஸ்டேஷ்னரி ஷாப்பிங்க்கு போயிட்டோம்.
நல்லா
அக்கா அம்மா எல்லாருமே இங்கே தம்பிக்கு ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இது கையில வச்சுக்கோ.
அங்கே போயிட்டு பார்த்தோன்னா வந்த வேலையை பார்க்காம டாய்ஸ்
இந்த உனக்கு ஒண்ணு கையில வச்சுக்கோ.
அக்கா
எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துட்டு குட்டீஸ்க்கு கிளே எல்லாமே வாங்கியாச்சு.
ம். முட்டை இருக்கா அதுல?
சித்தி ஏதாச்சும் வாங்கணும்னா பாருங்க.
ம்.
கிளே இப்பயோ பாருங்க.
ஆமா, கலர் கலரா இருக்கு.
கருப்பு கலர் கிளிப்பு. சித்தி இந்த கிளிப்பை பாருங்க. இந்த பாருங்க.
ம். ம், பபுள்ஸ் மாதிரி இருக்குன்னு.
ம்.
அப்புறமா குட்டி ஃபைல் மாதிரி இருந்தது, அதுவும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே வாங்கிட்டோம். எல்லாமே அன்பாக்சிங் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா?
பிளாக் கலர் கிளிப்பா? பிளாக் கலர் கிளிப்பு தான் வேணும்.
நல்ல டைம் ஆயிருச்சு. நாங்கள் தான் லாஸ்ட்டு கஸ்டமராக இருப்போம் போலயே, அந்த மாதிரி கடையே வெறிச்சோடி ஆயிருச்சு.
சி, பிளாக் கலர் பேண்டு தான் வேணும்.
இந்த பக்கம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியே போட்டாங்க. அப்போ பார்த்து இந்த ஒரு பாவாடை சட்டை நல்லா கண்ணை உறுத்திட்டு இருந்தது. சரி எவ்வளோ ரேட் இருக்கும்னு சும்மா எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்னு பார்த்தா அது எயிட் ஹண்ட்ரட் சம்திங் போட்டிருந்தது. பட் ஓகே, கிளாத் மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருந்தது. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.